காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல செய்திகளை கேட்கிற நாளாய் இந்த நாளை கர்த்தர் மாற்றி தருவாராக. யோசுவாவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டிருந்தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எரிகோவை பிடிக்கப் போகிறார்கள். அதற்கு முன்பதாக தேவ ஆலோசனை பெற்ற யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். எந்த காரியத்தை செய்ய போகிறார்கள் என்றால், எரிகோவை சுற்றி வரப்போகிறார்கள். ஏழு நாட்களில் முதல் ஆறு நாட்கள் ஒரு விசை சுற்றி பின்பு பாளையத்துக்கு போகிற நிலை. ஏழாவது நாளிலே ஏழு விசை சுற்றி வர வேண்டும். அதன் பிறகு ஆர்ப்பரித்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அப்படி செய்யும் போது எரிகோ கோட்டை இடிந்து விழும். இதுதான் தேவன் கொடுத்த காரியம். இந்த காரியத்தை யோசுவா ஜனங்களுக்கு அறிவிக்கிறான். அறிவிக்கும் போது லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்கள். அந்த ஜனங்களுக்கு ஒரு வார்த்தையை விசேஷமாய் கட்டளையிடுகிறான். என்னவென்றால், நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிடுகிறான். ஒரு வார்த்தையை நீங்கள் அதில் கவனித்தால் தெரியும். நான் சொல்லும் மட்டும் நீங்கள் ஒரு பேச்சும் பேசாதீர்கள் என்று சொல்லுகிறான். இப்படி சொல்ல காரணம் என்ன? காரணம் நம்மால் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாக ஒரு பெரிய கோட்டை, ஒரு பெரிய மதில், அந்த கோட்டை சுவரின் மேல ரதங்கள் ஓடுமா, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான மதில். அத்தனை பேரும் சேர்ந்து இடித்தால் கூட அதை இடிக்க முடியாத அளவுக்கு வலிமையான மதில். அந்த மதிலை தொடக்கூட செய்யாமல் சும்மா சுற்றி வந்து சுற்றி வந்து சுற்றி வந்து நின்றால் கோட்டை இடிந்து விழும் என்று சொல்லும்போது எல்லாருக்கும் இதை விசுவாசிக்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயமா முடியாது. அப்ப நிச்சயமா இந்த கூட்டத்துக்குள்ள எப்படிப்பட்ட சத்தங்கள் எல்லாம் வரும் தெரியுமா? அவிசுவாச வார்த்தைகள் வரும், சந்தேகத்தின் வார்த்தைகள் வரும், புலம்பலின் வார்த்தைகள் வரும், பரியாச வார்த்தைகள் வரும். வேதம் சொல்லுகிறது, வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள் என்று ஒன்று தீமோத்தேயு ஒன்று ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது. வீண் பேச்சுகளுக்கு நாம் இடம் கொடுக்கும் போது நாம் விலகி போய் விடுவோம். தேவ திட்டத்தை விட்டு விலகி விடுவோம். தேவன் நமக்கு வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை விட்டு விலகி விடுவோம். அநேக காரியங்கள் நாம் சுதந்திரிக்க அருகில் வந்தும் ஏன் சுதந்திரிக்க முடியவில்லை என்று தெரியுமா? காரணங்களில் ஒன்று வீண் பேச்சு, தேவையில்லாத பேச்சுகள். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்களை நடத்துகிறது கர்த்தர் என நிச்சயம் இருக்குமானால், ஆமேன், வீண் பேச்சுகளுக்கு தயவா இடம் கொடாதிருங்கள். மனம் பதறி பேசாதிருங்கள், துணிகரமாய் பேசாதிருங்கள். இதெல்லாம் நடக்கவா போகிறது ஒரு நாளும் சொல்லாதிருங்கள். நடப்பிக்கிறவர் கர்த்தர், செய்து தருகிறவர் கர்த்தர். கர்த்தரால் கூடாத காரியம் என்ன இருக்கிறது? அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? ஒன்றுமே கிடையாது. எல்லாவற்றையும் செய்து முடித்தவர், சத்துருவின் தலையை நசுக்கினவர், அவருக்கு நிகர் அவர் மட்டுமே. உங்க வாழ்க்கையில ஒன்றை நான் செய்வேன் என்று சொன்னால் அது நிச்சயம் செய்வார். இதெல்லாம் நடக்கவா போகுது, எங்க செய்ய போகிறார், நாங்க இப்படிதான் கேட்டுட்டு இருக்கிறோம் என இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசாதபடி உங்களை காத்து கொள்ளுங்கள். மாறாக ஒன்றை மட்டும் செய்யுங்கள். என்ன? துதியுங்கள், ஆர்ப்பரியுங்கள். இதைதான் இங்கே யோசுவா சொல்லுகிறார். நீ நாளைக்கு துதிக்க போற, இன்னைக்கு தேவையில்லாம எதையும் பேசிடாத. நீ வீண் வார்த்தைகளை பேசாமல் துதிக்க மாத்திரம் செய்வாயானால் அதனுடைய பலன் நீ சுதந்திரிப்பாய். இன்னைக்கு அநேகர் துதித்தும் ஏன் சுதந்திரிக்க முடியவில்லை? துதிக்கிற நேரத்துல துதிக்கிறாங்க, மற்ற நேரத்துல வீண் வார்த்தைகளை பேசுறாங்க. அதை தான் யோசுவா சொல்லுகிறார், உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம், மாறாக நான் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லும்போது நீங்கள் ஆர்ப்பரியுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படியே செய்தார்கள். ஆறு நாள் சுற்றி வந்தார்கள், ஒன்றும் பேசவில்லை. யோசுவா கட்டளையிட்ட போது ஏழாம் நாளிலே ஆர்ப்பரித்தார்கள். அலங்கம் இடிந்து விழுந்தது, எரிகோவை சுதந்திரித்தார்கள். வேதம் காண்பிக்கிற மார்க்கத்தின்படி வழியின்படி நாம் காணப்படுவோம். வீண் வார்த்தைகள், வீண் பேச்சுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். துதிக்கிற அன்பு சகோதரா சகோதரி, வீண் பேச்சுக்கு இடம் கொடாதே, நிச்சயம் நீ சுதந்திரிப்பாய். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நன்றி. எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஆலோசனைகளுக்காய் ஸ்தோத்திரம். இதன்படியே செயல்பட கிருபை செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.